திருச்சிற்றம்பலம். எல்லாம் சிவன் செயல். அருள் தரும் கற்பகாம்பாள் உடனாகிய கபாலீஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. அருட்குருநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. கபாலீஸ்வரா, உச்சி வெயிலில் உன்னிடம் ஓர் விண்ணப்பம். உயிர்களெல்லாம் தான் இங்கு வந்த வேலையை அறிய வேண்டும் பெருமானே. உயிருக்கு ஒரு உடலை பூட்டி கருணை செய்தவரல்லவா நீ? உன் கருணையினால் தானே பாய் நரக குழியில் இருந்த இந்த உயிர் ஓர் உடலை பெற்றது. எதற்காக? என்றுமே இன்பமாக இருக்க வேண்டும் என்பதற்குத்தானே இந்த உடலை பெற்றது. ஆனால் வந்த உயிர்களெல்லாம் இங்கு வாழும் வாழ்க்கையே இன்பம் என்று நினைத்து கொண்டு மாயை பொருளின் மீதே பற்று கொண்டு இருக்கிறதே. அந்த பற்றை விட வைக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பல்லவா? உற்றார் ஆருளரோ உயிர் கொண்டு போகும் பொழுது குற்றாலத்துறை கூத்தனல்லால் நமக்கு உற்றார் ஆருளரோ. உயிர்களுக்கு உற்றவன் நீதான் அல்லவா? உன்னுடைய பெருமையை உயிர்கள் அறியும் வண்ணம் அவர்களை உன் திருவருளில் ஆட்கொள்ள வேண்டாமா? எத்தனை உயிர்கள் தடுமாறிக் கொண்டிருக்கின்றது. மாயை பொருளை நோக்கியே அனைத்து உயிர்களும் சென்று கொண்டு இருக்கின்றது. அன்பே சிவம், உயிர்களின் மீது அன்பு செலுத்த வேண்டும் என்று எத்தனையோ ஞானிகள் மூலம் நீ கூறிக்கொண்டேதான் இருக்கிறாய். தெய்வ புலவர் திருவள்ளுவர் மூலம் நீ கூறுகின்றாய். உன் திருவருள் அவர் கூறிச் சென்றார். தன் ஊனை பெருக்குவதற்கு பிறிது ஊன் உண்பான் எங்கனும் ஆளும் அருள் என்று அற்புதமான ஒரு திருக்குறளை உன் திருவருளால் திருவள்ளுவர் கூறிய பின்னும் ஆனால் உயிர்கள் ஏற்க மறுக்கின்றதே. இதே போல் எத்தனை ஞானிகள் கூறியுள்ளார்கள், புலால் மறுக்க வேண்டும், புலாலை உண்ணக்கூடாது என்று கூறியுள்ளார்களே. ஏன் பெருமானே இந்த உயிர்களெல்லாம் அதை விட மறுக்கின்றது, அதன் மீதே ஆர்வம் கொண்டு இருக்கின்றதே? என்னையும் அடியேனையும் நீ தடுத்து ஆட்கொண்டால் போல இந்த உயிர்களையெல்லாம் ஆட்கொள்ள வேண்டும் பெருமானே. உன் திருவருளால் பட்டினத்தார் கூறியுள்ளார், கொல்லாமலும் கொன்றதை தின்னாமலும் குத்திரம் கோல் களவு கல்லாமலும் கைதவரோடு இணங்காமலும் கனவிலும் பொய் சொல்லாமலும் சொற்களை கேளாமலும் தோகையர் மாயிலே செல்லாமலும் உன் திருவடி என்னும் செல்வத்தை தந்தருள்வாய் சிதம்பரத்தில் ஆடும் நடராச பெருமானே என்று உன் திருவருள் மூலம் பட்டினத்தார் மிகப்பெரிய ஞானி அல்லவா, அவர் கூறியுள்ளார். கொல்லாமல் சொல்லியிருக்கிறாரே பெருமானே. ஏன் இந்த உயிர்கள் அதை ஏற்க மறுக்கின்றது? நீதானே அவர்களை எல்லாம் தடுத்து ஆட்கொண்டு உன் திருவருளில் ஏற்று அருள் செய்ய வேண்டும்.
கொன்று கொன்று தின்று தின்று பாவத்தை தேடிக்கொண்டால் அவர்கள் மீண்டும் எப்படி பிறப்பார்களோ, எந்த நரக குழிக்கு இந்த உயிர்கள் செல்லுமோ என்று தெரியவில்லையே பெருமானே. அந்த உயிர்களையெல்லாம் காப்பாற்றுவது உன் பொறுப்பல்லவா? நீதானே அவர்களை காப்பாற்ற வேண்டும் பரம்பொருளே. உயிர்கள் மீது அனைவரும் அன்பு செலுத்த வேண்டும் பெருமானே. இந்த உயிரென்றும் இந்த உடல் நிலையற்றது என்பதை அனைவரும் உணர வேண்டும் பெருமானே. உன் திருவடிக்கே நாங்கள் திருவடி என்னும் இன்பத்தை பெறுவதற்கே இங்கு வந்துள்ளோம் என்பதை அனைத்து உயிரும் அறிய வேண்டும் பெருமானே. உன் பொன்னார் திருவடிக்கு விண்ணப்பம் ஐயா. கபாலீஸ்வரா, உயிர்களுக்கு கருணை செய்யுங்கள். அதற்கு உங்கள் திருவடிக்கு இன்று ஒரு பெரிய புராணம் பாடல் விண்ணப்பம் பெருமானே. கானிடை ஆடுவாரே காட்டு மாவுரி முன் பாடி தேனலர் கொன்றையார்த்தம் திருவுள்ளம் நோக்கி பின்னும் ஊனமில் வேத வேள்வி என்றெடுத்து உரையின் மாலை மானமில் அமணர் தம்மை வாதில் வென்றழிக்கபடி. எல்லாம் வல்ல பரம்பொருளே, அன்று சமணர்களை வாதில் வென்றழிப்பதற்கு திரு ஞான சம்பந்த பெருமானை அனுப்பியது போல இப்போதும் நீ பல அருளாளர்களை அனுப்பி கொண்டுதான் இருக்கின்றாய் பெருமானே. இருப்பினும் உயிர்கள் கேட்பதற்கு தயங்குகின்றது. அந்த உயிர்களெல்லாம் அந்த ஞானத்தை பெற வேண்டும். உயிர்களெல்லாம் உன் திருவடிக்கு அடையும் வழியை பெற வேண்டும் பெருமானே. உன்னுடைய திருவடிக்கு விண்ணப்பம் ஐயா. உற்றார் ஆருளரோ உயிர் கொண்டு போகும்போது குற்றாலத்துறை கூத்தனல்லால் உற்றார் ஆருளோரோ என்பதை அறிய வேண்டும். சுடுகாட்டில் ஆடுபவர்தான் எதற்காக ஆடுகிறீர்கள்? உயிர்களுக்கு கருணை செய்வதற்காக தாங்கள் ஆடுகிறீர்கள் என்பதை இந்த உயிர்கள் உணர வேண்டும் பெருமானே, பெருமானே, பெருமானே. புலால் உண்ணும் ஊனத்தை உயிர்களிலிருந்து தாங்கள் நீக்க வேண்டும் பரம்பொருள். அதற்கே இந்த திருப்பாடல் பெருமானே. வேத வேள்வியை நிந்தனை செய்துழல் ஆதமில்லி அமனோடு தேரரை வாதில் வென்றக்க உள்ளமே பாதிமாவுடனாய ரமனே பாதிமாவுடனாய பரமனே நாளம் நின் புகழே மிக வேண்டும் நாளவாயில் உரையும் எம்மாதியே. தென்மயிலையில் தென் தமிழகத்தில் தென் தமிழ்நாட்டில் உரையும் கபாலீஸ்வரரே, உயிர்களுக்கு கருணை செய்யுங்கள். உங்கள் பொன்னார் திருவடிக்கு விண்ணப்பம். திருச்சிற்றம்பலம்.